ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி இருபத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் ஓஷதிஸ்தானாய நமஹ. முருகப்பெருமான மூலிகைகளுடைய இருப்பிடமாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா வடிவமாகவும் இருக்கார். இந்த ஓஷதி அப்படின்னா மூலிகைகள், மூலிகை செடிகள், தாவரங்கள் இதெல்லாம் குறிக்கும். அதுவும் ஒரு ஆத்மாவாக தான் பாவிக்கப்படுது. அதனால தான் சிவபுராணத்தில் பட்டியலில் சொல்கிறார் இல்லையா, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம் பெருமான் அப்படின்னு வர்ணிப்பார். அது மாதிரி எத்தனையோ பிறப்பு எடுக்குது ஆத்மா. அதில் இந்த தாவரங்கள் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு காரண காரியத்திற்காக இறைவன் படைச்சிருக்கார். அப்போ ஒவ்வொரு செடிகளும் ஒவ்வொரு விதமான பயன்பாடாக இருக்குது. ஒரு வெத்தலை எடுத்துட்டாலும் அதுக்கான மூலிகை, அதனுடைய குணங்கள் இருக்குது. ஒவ்வொரு தாவரம் நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு விதமான மூலிகைகள், ஓஷதி தான். அப்போ ஏற்பட்ட அந்த இறைவனுடைய படைப்பு ரகசியம். அப்போ மூலிகைகள் வடிவமாகவும் அவர் தான் இருக்கார், அந்த மூலிகைகளிலும் அவர் தான் இருக்கார். அதனால தான் அந்த மூலிகையை பிரிக்கணும்னா சில விதமான மந்திர ஜபங்கள்லாம் செய்து சில திதி வார நட்சத்திரம் பார்த்து தான் அந்த மூலிகையை சேகரிப்பாளாம் சித்தர்கள்லாம். முருகப்பெருமான் அவ்வளோ சித்தர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர். அகஸ்தியர், போகர் இவாளுக்கெல்லாம் உபதேசம் பண்ணி எல்லா உயிர்களும் நன்றாக இருக்கணும் அப்படின்ற அந்த பரந்த சிந்தனையோடு தான் நமக்கு பழனியில் நவ பாஷாணம், பாஷாணம்னா விஷம், ஒன்பது விதமான விஷத்தை சேர்த்து அதனுடைய தன்மையை மாற்றி அது மருந்தாக வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் நோயை போக்கி, மனநோயை போக்கி, இந்த சரீர நோயை போக்கி, பிறவி நோயை போக்குறதுக்கு மருந்தாக இருக்கிறதுக்காக சித்தர்கள் எல்லாம் இந்த நவ பாஷாணங்களை படைச்சிருக்கா. அப்போ அந்த நவபாஷாணம் முருகனை வழிபாடு பண்ணும்பொழுது நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது. ஒவ்வொரு மூலிகையை நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கான பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. அதனால தான் இறைவன் இயற்கை வடிவமாகவே இருக்கார். நம்ம கொடைக்கானலில் பார்த்தோம்னா அந்த எப்படி பழனியில் போகரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதோ அது மாதிரி முருகப்பெருமான் பூம்பாறைன்ற அந்த இடத்துல முருகப்பெருமான் அங்கே நவபாஷாணத்தால் பண்ணப்பட்ட முருகன் அங்கே இருக்கார். அருணகிரிநாத சுவாமிகளால் பாடல் பெற்ற முருகப்பெருமான் அவர் அங்கே வந்திருக்கும் பொழுது நேரமானதால் சன்னதி சாத்திடுறா. அப்போ ஓரமாக படுத்துன்னு இருக்கார் கோவில் ஓரத்தில். அப்போ அங்கே ராட்சசி, காடுகள் தானே, கொடைக்கானல் மலைகள் தானே. அப்போ அந்த ராட்சசி வந்து அவரை சாப்பிட்லான்னு வரும்பொழுது கிட்டக்கு வந்து பார்த்தா குழந்தை பக்கத்தில் ஒன்று விளையாடின்னு இருக்கான். அப்போ அந்த குழந்தையும் தாயும் போல் இருக்குது அப்படின்னு நினச்சின்னு இந்த ராட்சசியே தூரம் போயிட்டாலாம். அந்த ராட்சசிக்கும் முருகனுடைய அனுகிரகம் கிடச்சிருக்கு. இதை அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய ஞான கண்ணால் பார்த்துட்டு முருகப்பெருமான குழந்தை வேலராகவே பாடுறார். அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகம் போகரால் எப்படி பழனியில் நவபாஷாணத்தால் பண்ணாரோ அது மாதிரி சீனாவுக்கு போயிட்டு அந்த பஞ்சபூத சக்திகளெல்லாம் பெற்று அந்த யானை முட்டி குகைக்கு வந்து அந்த குருமூப்பு அப்படின்ற அருமருந்தால் பஞ்சபூதங்களை நிலைப்படுத்தி அதன் மூலமாக முருகன் சிலையை செய்கிறார். அதுக்கு பேர் குருமூப்பு முருகன் சிலைன்னு பேர். அப்பேற்பட்ட அந்த சிலையை பண்ணியிருக்கார். அப்போ அந்த அபிஷேகப்பால், அபிஷேகத்திலேருந்து கிடைக்கக்கூடிய திரவியங்கள் நம்ம மேலே பட்டதுன்னா எப்பேற்பட்ட தோஷங்களும் நோய்களும் விலகிடும். அது மாதிரி நம்ம தபசு மலைன்னே இருக்குது. எங்கே அப்படின்னா புதுக்கோட்டையிலேருந்து பதினேழு கிலோமீட்டரில் அந்த தபசு மலையில் த பால தண்டாயுதபாணியாக இருக்கார். அங்கே ரிஷிகள், சப்த ரிஷிகள்லாம் தவம் செய்த இடம். அதனால் அதுக்கு பேர் தபசு மலைன்னு பேர். இந்த கோவில் வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானுக்கு இப்போ பிரசாதமாக என்ன கொடுப்பா அப்படின்னா மூலிகை கலந்த பிரசாதத்தை கொடுப்பா. அதை சாப்பிட்டா சர்க்கரை நோய், இந்த வயிற்று வலி சம்மந்தப்பட்ட நோய்கள், தோல் வியாதிகள், குன்ம வியாதின்னு சொல்கிறால அதெல்லாம் விலகிடும்னு இன்னமும் மக்கள் அந்த நம்பிக்கையாக முருகனுடைய அருளை பெற்றுன்னு இருக்கா. அப்படி முருகன் அப்படின்னாலே எல்லா விதமான நோய்களை எல்லாம் போக்கக்கூடியவர். என்ன நோய் அப்படின்னா இந்த உடல் நோய் மட்டும் இல்லை, மனநோய் மட்டும் இல்லை, இந்த பிறவி நோயே போக்குவாராம். சுவாமியில திருப்புகழில் வர்ணிக்கும் பொழுது இருவினை புனைந்து ஞான விழிமுனை திறந்து நோயின் இருவினை அடைந்து போக மல மூட இருளற விளங்கி ஆறு முகமோடு கலந்து பேதமில்லை என இரண்டு பேரும் அழகான பரிமள சுகந்த வீதமயமென மகிழ்ந்து தேவர் பணிய விண் மடந்தை பாதமலர் தூவ பரிவோடன் அந்தகோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பரு மயிலுடன் குலாவி வரவேணும் அப்படின்னு கேட்பார். அப்படி முருகப்பெருமான் தான் எல்லா விதமான மூலிகைகளுக்கு இருப்பிடமாக இருக்கார்ன்றதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஓஷதிஸ்தானாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.